திருவண்ணாமலையில் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நிவாரணப் பொருட்களை வழங்கினார். தொண்டமானூர் பகுதியில் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்ட பதினாறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பாலத்தை ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட எந்த பாலங்களும் அடித்துச் செல்லவில்லை என்று கூறினார். ஆனால் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே பதினாறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு ஐந்து மாதங்களுக்கு முன்பாக திறக்கப்பட்ட பாலம் வெள்ளத்தில் அடித்து போய்விட்டது என்று குற்றம் சாட்டினார்.
எல்லா கட்டுமானமுமே சரியே கிடையாது, தரம் கிடையாது. இந்த ஆட்சியினுடைய நோக்கம் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதுதான் முன்னிருந்து செஞ்சிட்டு இருக்காங்க ஒழிய இவர்கள் கட்டுகின்ற கட்டடமோ இவர்கள் கட்டுகின்ற பாலமோ உறுதித்தன்மை இல்லை என்பதற்கு இந்த தென்பெண்ணை ஆற்றில் கட்டப்பட்ட பாலம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதுக்கு சான்று.
சேலம் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து இபிஎஸ் தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தன் வேட்புமனுவில் சொத்து விவரங்கள் உள்ளிட்ட தகவல்களை தவறாக தெரிவித்ததாக கூறி மிலானி என்பவர் சேலம் நீதிமன்றத்தில் தனிநபர் புகார் அளித்தார். அதை விசாரித்த சேலம் நீதிமன்றம் இந்த புகார் குறித்து விசாரணை நடத்தி முகாந்திரம் இருந்தால் வழக்கு பதிவு செய்ய சேலம் குற்றப்பிரிவு போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இதன் மீதான தீர்ப்பை நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.